கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் எண் ஐம்பத்தி ஒன்பது. திருப்பாடலினுடைய தலைப்பு என்னவென்று பார்க்கிற போது, பாதுகாப்புக்காக மன்றாட்டு என்ற தலைப்பின் கீழாக பதினேழு வசனங்களை உள்ளடக்கிய ஒரு பகுதியாக அமைந்திருக்கிறது. இந்த திருப்பாடலை நான்கு பிரிவுகளாக நாம் பிரிக்கலாம். முதல் ஐந்து வசனங்களை ஒரு பிரிவாகவும், இரண்டாம் பிரிவு ஆறு முதல் எட்டு வரை உள்ள வசனங்களையும், ஒன்பது முதல் பதினைந்து வரை இருக்கிற பகுதியை மூன்றாம் பிரிவாகவும், நான்காம் பிரிவாக பதினாறு பதினேழு வசனங்களை நாம் நான்காம் பிரிவாக நாம் பிரிக்கின்றோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இங்கு திருப்பாடலின் ஆசிரியர் எதற்காக பாதுகாப்புக்காக ஜெபம் செய்கிறார் என்பதை பற்றி விளக்கி கூறுகிறது. யார் யார் இவரை துன்புறுத்துகிறார், யார் யார் இவரை துரத்துகின்றார்கள் என்பதை பற்றி விளக்கி கூறுகிறது இந்த திருப்பாடல். பிரியமான சகோதர சகோதரிகளே, முதல் பிரிவிலே பார்க்கிறோம். இதோ ஆண்டவரே என்னை காப்பாற்றும், ஆண்டவரே எனக்கு விடுதலை தாரும் என்று சொல்லி இந்த திருப்பாடலானது ஆரம்பிக்கப்படுகிறது. என்ன நடைபெறுகிறது? எதற்காக இந்த திருப்பாடலின் ஆசிரியர் ஆண்டவரே எனக்கு பாதுகாப்பு கொடுப்பீராக என்று சொல்லி ஜெபம் செய்கிறார்? இவர் ஏதாவது தப்பு செய்தாரா, பாவம் செய்தாரா, குற்றம் புரிந்தாரா இல்லையா என்பதை பற்றி விளக்குகிறது முதல் பிரிவு. இரண்டாம் பிரிவிலே பார்க்கிறோம், ஒரு சில மனிதர்களை ஒரு சில பொருட்களையும் மிருகங்களையும் ஒப்பிட்டு இவர்கள் கூறுகின்றார்கள். அவர்கள் செய்கிற செயல்கள் என்ன, அவர்களுடைய பேச்சுக்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை பற்றி விளக்கி கூறுகிறது இரண்டாம் பகுதி. மூன்றாம் பகுதியிலே இறை வசனங்கள் ஒன்பது முதல் பதினைந்து வரை இருக்கிற வசனங்களிலே பார்க்கிறோம். ஆண்டவரிடமிருந்து இவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள், ஆண்டவரிடம் ஜெபம் செய்கிறார்கள், ஆண்டவருடைய மனநிலை எப்படி இருக்கிறது, மனிதனுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது என்பதை பற்றி விளக்குகிறது மூன்றாம் பகுதி. நான்காம் பகுதியிலே பார்க்கிறோம், இறை வசனங்கள் பதினாறு பதினேழிலே ஆண்டவர் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தால் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரை போற்றி துதிப்போம், ஆண்டவருடைய பெயரை மாட்சிப்படுத்துவோம் என்று சொல்லி இந்த நான்காம் பிரிவானது எடுத்துக் கூறுகிறது. பிரியமானவர்களே, இதனுடைய விளக்கத்தை சற்று ஆய்ந்து பார்ப்போம். முதல் பகுதியிலே என் எதிரிகள், எதிர்த்து போராடுகின்ற நபர்கள், தீமை செய்வோர், கொலை செய்வோர் என்று சொல்லி நான்கு பிரிவுகளாக மனிதர்களை பிரிக்கின்றார்கள். இந்த நான்கு பேரும் திருப்பாடலின் ஆசிரியரை துன்புறுத்துகின்றார்கள், துன்புறுத்த வருகின்றார்கள். இதை பார்த்த உடனே ஆசிரியர் சொல்கிற நான்கு வார்த்தை, ஆண்டவரே எனக்கு விடுதலை தாரும், ஆண்டவரே என்னை பாதுகாப்பும், ஆண்டவர் எனக்கு இந்த மனிதரிடமிருந்து விடுவிப்பீராக என்று சொல்லி அவர்கள் ஜெபம் செய்கிறார்கள்.
இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்கிற அந்த மனிதருடைய செயல்பாடை பாருங்கள். ஆண்டவரே, நான் எந்த ஒரு குற்றமும் செய்யவில்லை, எந்த ஒரு பாவமும் செய்யவில்லை, ஆனால் இவர்கள் என்னை தண்டிக்கிறார்கள், இவர்கள் என்னை கொலை செய்வார்கள் என்று சொல்லி மிரட்டுகிறார்கள் என்று இவர் பயந்து போயிருக்கிறார். அந்த நேரத்திலே தான் ஐந்தாம் வசனத்திலே ஒரு ஜெபமாக மாற்றுகிறார். ஆண்டவரே, படைகளின் கடவுளாகிய ஆண்டவரே, உதோ இந்த நேரத்தில் என்னுடைய எதிரிகள் என்னை துன்புறுத்துகிறார்கள், அவர்களை தண்டிப்பீராக என்று சொல்லி அவர் ஜெபம் செய்கிறார். அந்த நேரத்திலே தான் அங்கே ஒரு உருவகமாக பயன்படுத்தப்படுகிறது. அதுதான் இரண்டாம் பகுதி. இரண்டாம் பகுதியிலே மனிதர்களை நாயை கொப்பிட்டு அவர்கள் பேசுகிறார்கள். நாய்கள் பகல் முழுவதும் அமைதியாக இருக்கின்றார்கள், இரவு நேரத்திலே மாலை நேரத்திலே அவர்கள் குரைக்கின்றார்கள். குரைக்கின்ற போது அவருடைய பேச்சு ஒவ்வொன்றும் தீமையானதாக இருக்கிறது, ஆண்டவருக்கு எதிரானதாக இருக்கிறது, எங்களை காயப்படுத்துவதாக இருக்கிறது, அவர்களை நீரே தண்டிப்பீராக என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். இங்கே நாய்கள் என்ற வார்த்தைகள் இரண்டு முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்பது இறைவசனம் ஆறிலும் பார்க்கலாம். அதே அதிகாரம் பதினான்காம் வசனத்திலும் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, முதல் பகுதியிலே பார்க்கின்றோம், இந்த நாய்கள் ஒவ்வொன்றும் ஆண்டவருக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிற்பாடு வருகிற போது இதோ ஆண்டவர் அவர்களை தண்டித்ததன் காரணமாக அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் என்ன செய்ய போகிறோம்? இரண்டாம் பகுதியிலே உருவகங்களை பயன்படுத்தி நாய்கள் என்று சொல்லி மனிதர்களை பார்த்து சொல்கிறார்கள். அவர்கள் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எதிரான தீமை நிறைந்ததாக இருக்கிறது. ஆனால் இந்த திருப்பாடலின் ஆசிரியர் ஒரு அருமையான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். ஆண்டவரே, இவர்களை நீரே தண்டிப்பீராக, இவரிடமிருந்து எங்களை காப்பாற்றுவீராக. காரணம், நீரே எங்கள் ஆற்றலாக இருக்கிறீர், நீரே எங்களுக்கு வலிமை கொடுப்பவராக இருக்கிறீர், நீரே எங்களுக்கு அரணாக இருக்கிறீர், நீரே எங்களுக்கு கோட்டையாக இருக்கிறீர் என்று சொல்லி இதோ ஆண்டவரை பார்த்து ஜெபம் செய்கிறார். அந்த நேரத்திலே ஆண்டவர் அந்த நபர்களிடமிருந்து இந்த நபரை காப்பாற்றுகிறார். பிரியமானவர்களே, இன்று நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய காரியம் என்ன? பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறோமா? இந்த திருப்பாடலை ஒவ்வொரு நாளும் வாசிப்போம். வாசிக்கிற போது அந்த திருப்பாடலுடைய வலிமை நாம் உணர்வோம். காரணம், ஆண்டவர் தான் நமக்கு அரணாக இருக்கிறார், ஆண்டவர் தான் நமக்கு கேடயமாக இருக்கிறார் என்பதை உணர்ந்து இதோ நான்காம் பிரிவிலே எல்லா மக்களும் சேர்ந்து ஆண்டவரை போற்றி ஆராதித்தது போல நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரிப்போம். அதற்கான வரத்தை தொடர்ந்து நாம் மன்றாடுவோம்.
எங்களை அன்பு செய்கிற நல்ல தகப்பனே இறைவா, இந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்பதின் வழியாக நீர் எங்களை எவ்வாறெல்லாம் பாதுகாக்கின்றீர், நீரே எங்கள் ஆற்றலாக இருக்கிறீர், நீரே எங்களுடைய அரணாக கேடயமாக இருக்கிறீர் என்பதை உணர்ந்திருக்கிறோம். ஆண்டவரே, எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நீர் எங்களை கைவிட மாட்டீர். நாங்கள் நம்பிக்கையோடு ஏறெடுக்கின்ற எல்லா மன்றாட்டுகளுக்கு நீர் கனிவாய் செவிசாய்த்து எங்களை உமது சிறகு நிழலில் வைத்து அரவணைத்து பாதுகாப்பீராக. இந்த மன்றாட்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.